அறந்தாங்கில அழகழகான ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்க கிடைக்கும்னு கேட்டா பெரிய கடை வீதின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி அந்த பெரிய கடை வீதியே திரும்பி பார்க்குற அளவுக்கு ட்ரெஸ்ஸுக்குன்னே புத்தம்புது கலெக்ஷன்ஸோட பிரம்மாண்டமா ஒரு ஷாப் வரப்போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? அட என்னங்க சொல்றீங்க? ராஜா ராணி டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் இவங்க தான் ஜூன் 1ஆம் தேதி நம்ம பெரிய கடை வீதியில அவங்க கடையை கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. எல்லாரும் கடை ஆரம்பிச்சு சில வருஷங்களுக்கு அப்புறம் தான் வாடிக்கையாளர்களோட மதிப்பை சம்பாதிப்பாங்க. ஆனா இவங்க கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கடையோட திறப்பு விழாவை சிறப்பிக்க இவங்க இன்வைட் பண்ணிருக்க சிறப்பு விருந்தினரே கடைக்கு வர போற வாடிக்கையாளர்களை தாங்க. நீங்க வாங்க போற ஜவுளிகளுக்கு ஏற்ப ரூபாய் 1000 முதல் 10,000 வரை அன்பு பரிசுகள் ஏராளம். அந்த பரிசு மழை என்னென்னு பாத்துடலாமா? ரூபாய் 1000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 405 மதிப்புள்ள 3 அடுக்கு டிஃபன் பாக்ஸ், ரூபாய் 2000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 399 மதிப்புள்ள 4 பீசஸ் எவர் சில்வர் செட், ரூபாய் 3000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 499 மதிப்புள்ள தோசை தவா, ரூபாய் 4000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 599 மதிப்புள்ள 7 பீசஸ் எவர் சில்வர் செட், ரூபாய் 5000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 699 மதிப்புள்ள கடாய், ரூபாய் 6000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 799 மதிப்புள்ள எவர் சில்வர் காம்போ, ரூபாய் 7000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 899 மதிப்புள்ள எவர் சில்வர் கடாய், ரூபாய் 8000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 999 மதிப்புள்ள 7 பீசஸ் எவர் சில்வர் செட், ரூபாய் 9000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 1100 மதிப்புள்ள எவர் சில்வர் ஹாட் பாக்ஸ், ரூபாய் 10,000க்கு ஜவுளிகள் வாங்கும் போது ரூபாய் 1944 மதிப்புள்ள 5 லிட்டர் குக்கர். இந்த மாதிரி ஏராளமான பரிசுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கிஃப்ட் ஆஃபர்லாம் ஜூன் 1ல இருந்து ஜூன் 3 வரை தாங்க இருக்க போகுது. சோ திறப்பு விழால கலந்துக்கிட்டு பரிசுகளை அள்ளிக்கிட்டு திறப்பு விழாவை சிறப்பு விழாவா மாத்துங்க. ராஜாராணி டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், பெரிய கடை வீதி, அறந்தாங்கி.